First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரட்டை இலை வழக்கு வருகிற இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்கு வருகிறது. டெல்லியில் எலெக்ஷன் கமிஷன் எடுத்து அதை விசாரிக்க போகுது. ஸோ அடுத்த கட்டமாக நம்ம ஏற்கனவே சொல்லிக்கொண்டே இருந்தோம், திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொல்லி கொண்டிருந்தோம். இரட்டை இலை வழக்கு அதாவது வரும்போது எடப்பாடியை தூக்குவதற்கான ஒரு நகர்வு தான் இது. எடப்பாடி கூட ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நட்பு பாராட்டி கொண்டு இருக்கிற மாதிரியும், அதற்கப்புறம் எடப்பாடியை தூக்கிட்டு செங்கோட்டையனுக்கு அதிகாரம் கொடுப்பது போலவும் ஒரு கேம் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது விரைவில் முடிவுக்கு வரும்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இவ்வளோ பல பேர் இதில் வந்துக்கிட்டு என்ன இன்றைக்கி சொன்ன நடக்கலை சொன்ன நடக்கலை அப்படின்னா, நான் ஜோசியக்காரன் கிடையாது. இன்றைக்கி சொன்னோன்னே நாளை காலைல நடக்கிறதுக்கு இப்படி ஒரு திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அது இப்போ முதல்ல அரிசியை போட்டோம்னா வேகிறது கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நீங்கள் அது ஒரு மாதம் ஆகலாம், ரெண்டு மாதம் ஆகலாம், மூணு மாதம் ஆகலாம். நீங்கள் ஃபை வெற்றி, அதாவது வெற்றி என்பது கடைசியில் தான், இறுதியில் தான் வரும். நீங்கள் ஓடுறதுக்கு முன்னாடியே ஜெயிச்சிருவான் ஜெயிச்சிருவானுங்கன்னா இல்லை. இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாரணைக்கு நம்ம சொன்ன மாதிரி எலெக்ஷன் கமிஷன் விசாரணைக்கு வரும்போது அங்கு செக் வைக்கப்படும். அங்கு வந்து எடப்பாடியார் தேர்வு செய்யப்பட்டது செல்லாது அப்படின்ற ஒரு ஒரு தரப்பு வந்து அதை போய் கொடுப்பாங்க. அதாவது ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, இன்னும் சிலரும் இருக்கிறாங்க. ஒரு ஆறு பேர் வழக்கு போட்டிருக்காங்க. இவர்கள் இந்த தரவை கொண்டு கொடுப்பாங்க. எடப்பாடியார் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது செல்லாது அப்படின்னு. அதுக்கான டாக்குமெண்ட்டையும் முத முதல்ல தமிழ்நாட்டில் நம்ம தான் வெளிப்படுத்தினோம். அதாவது எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது ஆர்எம்வி அவர்களுடைய ஆர்மி, அவரோட கே ஏ கிருஷ்ணசாமி போன்றவர்கள்லாம் அந்த இப்போ சட்ட வல்லுநர்களோட சேர்ந்து அதோடைய பைலா வந்து ரெடி பண்ணும்போது எது வேணாலும் எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம், எந்த லா வேணாலும் மாற்றிக்கலாம். ஆனால் பொதுச் செயலாளராக இருப்பவர் வந்து பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கணும். அதாவது தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள், தொண்டர்களால் தேர்வு செய்யப்படுபவர்கள் மட்டுமே இந்த கட்சியோட தலைமை பொறுப்பிற்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்திருக்கு. அந்த பைலாவோட பேப்பர் காப்பியவே நம்ம போட்டோம் ஏற்கனவே, இங்கே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பிரச்சனை இப்போ முடிவுக்கு வருவதற்கு முடிவு நெருங்கி கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லிகிட்டே இருக்க மாதிரி எடப்பாடிக்கு முடிவு நெருங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், எடப்பாடி இவரே வந்தார், அமித்ஷாவே வந்தார், பேசுனாங்க, வச்சாங்க, கையை தூக்குனார் எடப்பாடி கையை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறமும் நான் ஒரு வீடியோ போட்டேன். மோடி போட்ட ட்வீட்டில் அன்னைக்கு சாயந்தரமே மோடி போட்ட ட்வீட்டில் எடப்பாடின்ற பேரே கிடையாது, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய அதிமுக தான் இருந்துச்சுன்னு சொல்லி நான் கோடிட்டு காட்டியிருந்தேன். போக போக உங்களுக்கு தெரியும், எடப்பாடி தூக்கப்படுவார், எடப்பாடி டம்மி பண்ணப்படுவார், அப்படி இல்லைன்னா அவராக போயிடணும்னா அவராக கட்சியை விட்டு போக மாட்டார், ஆனால் அவர் டம்மி பண்ணப்படுவார் அப்படின்றதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அதற்கான கால நேரம் நெருங்கி விட்டது. இருபத்தி எட்டாம் தேதி வருகிற இருபத்தெட்டாம் தேதி அதற்கான விசாரணை இருக்கிறது. இப்போ ஏன் அந்த நாம் சொன்னது இன்னும் ஆணித்தரமாக நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒரு சம்மன், அதாவது சம்மன் இல்லை, ஒரு அழைப்பு ஆணை அழைப்பு கடிதம் அனுப்பியிருக்கிறது எடப்பாடி தரப்புக்கு. அதுக்கு எடப்பாடிக்கு அனுப்பியிருக்கு. அதில் அதிமுக பொதுச் செயலாளர் தான் எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ எலெக்ஷன் கமிஷன் எப்படி அழைக்கணும்? To Mister Edappadi Palaniswami, general secretary A I A D M K, இப்போ தமிழ்நாடு சென்னைன்னு தானே வரணும். என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், சென்னை, தமிழ்நாடு. புரிஞ்சு போச்சா? அப்போ எடப்பாடி பழனிசாமியை அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக ஏற்கவில்லைன்றதை விசாரணைக்கு முன்னாடியே அதற்கான சமிக்கைகள் தெரியுதுன்றதை நீங்கள் இதை வச்சு புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு சமிக்கையை கொடுத்துட்டாங்களா, இப்போ இருபத்தெட்டு காட்டம் ஆரம்பம் அப்படின்றத நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது நடக்க போகுது. இப்போ என்ன அப்படின்னா, எதிர்த்தரப்பு, அதாவது செங்கோட்டையன் வந்து எதிர்த்தரப்பு கிடையாது, நல்லா நினச்சிங்க. செங்கோட்டையன் வந்து ஆர்எஸ்எஸ் சால் விரும்பப்படக்கூடிய பாஜகவால் அடுத்த தலைவராக பாஜக இது இப்போ அதிமுகவுக்கு இவர் தான் இருக்க, பொதுச் செயலாளராக இவர் தான் இருக்க வேண்டும் அப்படின்ற வகையில் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் முடிந்து விட்டது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இதை முதல் முதல்ல தமிழ்நாட்டில் நம்ம தான் சொன்னோன்றது நீங்கள் ஆதாரபூர்வமாக சேனலில் பார்த்துக்கலாம். சில சங்கிகளும் மங்கிகளும் வந்து என்ன எதுக்கு எடுத்தாலும் நான் தான் சொன்னேன்னு சொல்கிறதுன்னா, நான் சொன்னேன் நான் தானடா சொன்னேன், நான் சொன்னேன் நான் சொன்னேன்னு தானடா சொல்லுவேன், அப்புறம் நீ சொன்னேன்னு நான் சொல்ல முடியும்? ஏன்னா அதுக்காக அதுக்கு முன்னாடியே நம்ம அதற்கான விஷயங்களை நம்ம போட்டிருக்கோம். நான் அவன் வன் பேசுகிறது இந்த சங்கி மங்கிகள், இந்த டுபாக்கூர்கள் வந்து கீழே கமெண்ட் போடுற டுபாக்கூர்களுக்காக சொல்கிறேன், மித்தவங்க அதை பற்றி தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இருபத்தெட்டாம் தேதி விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது என்ன ஆகும்னா, விசாரணைக்கு வரும்போது என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓபிஎஸ் ஓபிஎஸ் பையன், அதே மாதிரி கேஜி பழனிசாமி, அப்புறம் பெங்களூரை சேர்ந்த ஒருவர், இப்படி ஆறு பேர் இப்போ போட்டிருக்காங்களே, இவர்கள்லாம் போய் இவர் பொதுச் செயலாளராக தேர்வு பெற்றது செல்லாது அப்படின்ற ப்ரா மனு கொடுப்பாங்க. உடனே திருப்பி எடப்பாடி அழைச்சி விசாரித்து, எடப்பாடி ஸ்டேட்டஸ் கோன்னு சொல்லி ஏற்கனவே எடப்பாடி இவரை நீக்கினார் இல்லையா, யாரை, நம்ம முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கினார் இல்லையா கட்சியை விட்டு. அதுக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்டஸ் கோவில் இருந்தது அப்படின்னா, ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர், கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், இபிஎஸ் துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தாங்களா, அந்த ஸ்டேட்டஸுக்கு போயிடும். அந்த ஸ்டேட்டஸுக்கு போனால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே கொண்டு வந்தாகணும். ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வந்தால் என்ன பண்ணுவார், இவரை மேலும் டம்மி பண்ணிடுவார். அவர் தான் பொதுச் செயலாளராக, அது அவர் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருப்பார், இவர் துணை ஒருங்கிணைப்பாளராக இருப்பார். அப்போ வந்து அவர் எடப்பா இது செங்கோட்டையனை ஒரு துணை ஒருங்கிணைப்பாளராக போடுவார். இதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். இதுதான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, வந்துக்கிட்டே நெருங்கிக்கிட்டே இருக்குது. என்ன எடப்பாடியார் வந்து இப்போ பிஜேபியில் போயிட்டால் மட்டும் அவரை விட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், எடப்பாடியாரோட பையன் வந்து கிட்டத்தட்ட பத்து நாட்களாக டெல்லியில் முகாமிட்டிருக்காப்புல. எதுக்குன்னு தெரில, அரசியலே தெரியாத சின்ன பையன் அவர். யாரை போய் பார்க்க போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு? ஏற்கனவே மோடிக்கு மிக நெருக்கமான இவரை வைத்து தான், அமித்ஷா வைத்து தான் பேசி அமித்ஷா வந்து கையெல்லாம் தூக்கி காமிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா, மோடி இதை ஏற்கவில்லை. ஏன்னா எம்பி எலெக்ஷன் டைமில் காலவாரி விட்டுட்டு போன எடப்பாடியை விடவே கூடாது, ஒழிச்சு கட்டியே ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க. இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, யாரை வச்சு மூவ் பண்ணுறாங்கன்னா, நாரா லோகேஷை வச்சு, யாருன்னா சந்திரபாபு நாயுடுவோட பையன் நாரா லோகேஷ். நாரா லோகேஷை வந்து அங்கே வந்து அமைச்சராக இருக்கார் இல்லையா, அவரை வச்சு கான்ட்ராக்ட்காரனை வச்சு மூவ் பண்ணி மோடிஜியை நெருங்கலாம் அப்படின்னு யார் போய் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் பையன். இப்போ அங்கே வீடே பார்த்துருக்கிற மாதிரி அங்கே டெல்லியிலே இருக்கிறாப்புல, அது ரகசிய இடத்துல தங்கி இருக்கிறாப்புல. இங்கே போய் தமிழ்நாடு ஹவுஸ்க்கோ இங்கேயோ அங்கேயோ போனால் தெரிஞ்சு போயிருன்றதுக்காக ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காப்புல. தொடர்ச்சியாக மோடிஜியை சந்திப்பதற்கும் என்ன வேணாலும் நாங்கள் செய்கிறோம், எங்களை விட்டுருங்க ஜி, இந்த கேமை மட்டும் ஆட வேணாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் அவர் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அவர் டெல்லியில் போய் உட்காந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவர் தயாராக இருக்கார். அதை எல்லாம் ஏற்பதற்கு ஆர்எஸ்எஸும் தயாராக இல்லை, மோடிஜியும் தயாராக இல்லை, உள்குத்தா அமித்ஷாஜியும் தயாராக இல்லை. அமித்ஷாஜி வந்து யாரையுமே பழி வாங்காமல் விட மாட்டார். அவரை வந்து எதிர்த்துட்டாங்க, அவரை வந்து ஒழிச்சு கட்டணும்னு நினச்சிட்டாங்கன்னா அவர்களே ஏதாவது ஒரு வகையில் எத்தனை வருஷம் ஆனாலும் பழி வாங்கக்கூடிய மாதிரியான ஒரு டைப்பு தான் யார்? அமித்ஷா. அப்போ அமித்ஷா என்ன பண்ணியிருக்காருன்னா, அதிமுகவோட நான் அடுத்து வந்தால் சொல்லுவார் போய்ட்டு, அதிமுகவோட நான் கூட்டணி போட்டோம். அப்போ பொதுச் செயலாளராக இவர் இருந்தார், எடப்பாடியார் இருந்தார். அது அதுக்கப்புறம் அவங்க உள்கட்சி பிரச்சனை, நாங்கள் என்ன பண்ணுவோம், அவங்க உள்கட்சியில் ஒரு கூட்டத்தை போட்டாங்க, துணை பொதுச் செயலாளராக செங்கோட்டையனை கொண்டு வந்தாங்க, இவர் தான் முதல்வர் வேட்பாளர் இருந்தாங்க. அது அவங்க உட்கட்சி பிரச்சனை, நாங்கள் ஒன்றும் தலையிட முடியாது. நாங்கள் அதிமுக கூட்டணி. இப்போ எடப்பாடியார் இருக்கலாம், செங்கோட்டையனார் வரலாம், இல்லை ஓபிஎஸ் வரலாம், இல்லை யார் வேணாலும் வரலாம் நாளைக்கு. ஸோ அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அவங்க உட்கட்சி, நாங்கள் அதிமுக கூட்டணின்ட்டு அவங்க போயிடுவாங்க. இப்போ இதோட சமிக்கைகள் நான் சொல்கிற விஷயம் இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எடப்பாடியார் கொடியையோ கட்சியை பேரையோ பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டிருந்தார் இல்லையா, இவர் மேலே, தினகரன் மேலே, அதையும் வாபஸ் வாங்கிட்டார் போன வாரம். இப்போ அது கடந்த ரெண்டு நாட்டு ரெண்டு மூணு நாட்களாக தினகரன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். என்னென்னா, அதிமுகவில் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு கூட பேட்டி கொடுத்துருக்காரு. நேற்றும் அதை பற்றி பேசியிருக்காரு. அதிமுகவுக்கு இவருக்கு என்ன சம்மந்தம், அந்த கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, இவர் அமமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் அதிமுகவினர் எல்லாம் ஒன்றுபட்டு நம்மளுடைய பொது எதிரியான திமுக வீழ்த்த வேண்டும் சொல்லும்போதே அப்போ அவரையும் உள்ளே சேர்க்கணும்னு சொல்லி, இல்லை கூட்டணி இல்லாமல் சேர்க்கணுன்றது உறுதியாகிவிட்டது அப்படின்றது இந்த சமிக்கையிலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எனவே நாம் கணித்தபடி நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தைப்படி விஷயத்தின்படி விரைவில் அதிமுக எடப்பாடி கையை விட்டு போயிடும் அப்படின்றது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். அதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அது எப்படி போகுது, எடப்பாடியார் எப்படி கேம் ஆடுறாரு, எடப்பாடியாரும் சாதாரண ஆள் கிடையாது, அவர் எப்படி கேம் ஆடுறாருன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.